வணக்கம்.
வணக்கம், welcome to உங்கள் friend Meena channel.
Hi friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சூப்பர் டேஸ்டியான ஒரு வாழை இலை விருந்து தான் பார்க்க போகிறோம். ஸ்பெஷல் வாழை இலை விருந்து. ஃபெஸ்டிவல்ஸ் அப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு சைவ விருந்து நம்ம ரெடி பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம உங்கள் ஃப்ரெண்ட் மீனா சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ அப்டேட்ஸ் உங்களை தேடி வந்துடும். சைவ விருந்து வந்துட்டு சித்திரை வருஷப்பிறப்பு அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்போ வந்துட்டு சமைச்சுக்கிடலாம் நம்ம. இதில் வந்துட்டு சாதத்தோடு சேர்த்து பதிமூணு வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். காலையில் டென்னுக்கு ஆரம்பித்து டுவெல் ஓ கிளாக் முடித்தேன் நான். ஃபஸ்ட் வந்துட்டு சாம்பார் ரெடிடலாம். சாம்பாருக்கு வந்துட்டு ஆறு விதமான காய்கறிகள் சேர்த்து பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம விருந்துக்கு அப்படின்னு செய்கிறப்ப இந்த மாதிரி நிறையா காய் இருக்கிற காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மாங்காய் முருங்கைக்காய் சேர்த்து செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இதில் என்னென்ன காய் சேர்த்துருக்கேன் அப்படின்னா முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் எனக்கு இல்லை, அதனால் கத்திரிக்காய் சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய், மாங்காய், லூக்கல், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் இது எல்லாமே சேர்த்துருக்கேன் நான். இப்போ பருப்பு வேக வச்ச ப்ரெஷர் குக்கரில் இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். பருப்பு முதலே வேக வச்சு எடுத்துட்டேன் நான். இப்போ சாம்பார் தூள் ரெண்டரை ஸ்பூன் சேர்க்குறேன். சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது ப்ரெஷர் குக்கர் வெயிட் போட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தோன்னா ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். காய் வந்துட்டு உங்களுக்கு காய் வந்துட்டு குழைய விடாமல் பார்த்து நிதானமாக ஒரு விசில் கூட வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இதில் வந்துட்டு கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். புளித்தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் வந்துட்டு வேக வச்சு எடுத்திருக்க துவரம் பருப்பையும் சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சோண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், சீரகம், வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடணும். இப்போ வந்துட்டு நம்ம பருப்பு புளி தண்ணி சேர்த்த காய்கறி கலவையை வந்துட்டு இதில் சேர்த்துக்கிடலாம். இதில் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சாம்பார் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தோன்னா நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இதில் வந்துட்டு கடைசியாக மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் மண்டி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வெண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கடாயில் போட்டு அந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்காக கொஞ்ச நேரம் இதை நம்ம வதக்கணும். இப்போ வந்துட்டு சாம்பார் வேக வச்ச பருப்புலேயே கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. இதை தாளிச்சுக்கிடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பருப்பும் நெய்யும் தானே சாப்பிடுவோம், அதுக்காக. இங்கிட்டு வெண்டைக்காய் வதங்கிட்டே இருக்குது. வெண்டைக்காய் நல்லா வளவளப்பு தன்மை போகணும்.
வெண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் சேனக்கிழங்கை நறுக்கிக்கிட்டுறேன். சேனக்கிழங்கை வந்துட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அது பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காயை வந்துட்டு வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு அதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் மண்டிக்கு தேவையான அளவு புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு ஒரு விசில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்துட்டு வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிரும். இது வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும் தேவையில்லை, ப்ரெஷர் குக்கர்லேயே வச்சிடலாம். வெண்டைக்காய் பார்த்தோன்னா ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. அது கூடவே ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு நறுக்குன சேனக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம அவசர அவசரமாக நேரம் ரொம்ப நேரம் எடுக்காமல் சை விருந்துக்கு அப்படின்றப்ப நிறையா நேரம் எடுத்து சமைப்போம். அப்படின்றப்ப நம்ம ப்ரெஷர் குக்கர் மூலமாக இந்த மாதிரி காய்கறிகளை வேக வச்சு எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு தாளிச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஏற்கனவே லஞ்ச் மெனு ஃபஸ்ட்டு வீடியோவே நான் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கர் மூலமாக எப்படி வேகமாக சமைக்கிறது அப்படின்றது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் friends. Lunch menu first video அது. இப்போ வெண்டைக்காய் மண்டியை தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்க வெண்டைக்காயை வந்துட்டு இதில் சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம், மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா வெண்டைக்காய் மண்டி நமக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி பண்ணிடலாம். முட்டைக்கோஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்திருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு முட்டைக்கோசையும் சேர்த்து வதக்கணும். இப்போ முட்டைக்கோஸ் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் கடைசியாக வந்துட்டு துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒன் மினிட் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா முட்டைக்கோஸ் பொரியலும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
பழக்காய் சாம்பார், பருப்பு,
மாங்காய் பச்சடி,
மாங்காய் மாங்காய் பச்சடி,
வெண்டைக்காய் பச்சடி,
வெண்டைக்காய் பச்சடி, அப்பளம், தயிர், சரசம், முட்டைகோஸ்,
அப்பளம், ரசம், முட்டைக்கோஸ், சேனைக்கிழங்கு வறுவல்,
சேனைக்கிழங்கு வறுவல்,
தண்டங்கீரை பொரியல்
தண்டைக்கீரை பொரியல் பொரியல்,
பொரியல் இது white rice.
rice, White rice.
இந்த விருந்தை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நியூ இயருக்கு சொல்லு.
இந்த விருதை நீங்களும் நியூ இயருக்கு ட்ரை பண்ணுங்க.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துங்கள்.
ம்.
இப்போ வந்துட்டு நம்ம இலையில பரிமாறிடலாம். ஃபஸ்ட்டு சாதம் வைக்கிற இடத்துல வந்துட்டு நெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு தடவிக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம பரிமாறணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு உப்பு வச்சுக்கிடலாம். சால்ட்டு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே வைக்கணும். எதுலாவது எந்த டிஷ்லையாவது உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா சா உப்பு சேர்த்து பிணைஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம். அதுக்காக தான் உப்பு ஃபஸ்ட்டு வைக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சேனைக்கிழங்கு வறுவல். சேனைக்கிழங்கு வறுவல் கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து முட்டைக்கோஸ் பொரியல். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் பச்சடியும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இது வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதையும் இன்னும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய் சைட் டிஷ்ஷஸ் அப்படின்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சைட் டிஷ்ஷஸும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்துட்டு வெண்டைக்காய் மண்டி. நெக்ஸ்ட் வந்துட்டு தண்டங்கீரை பொரியல். கீரையும் வந்துட்டு அரைக்கீரை எப்படி ஈஸியாக கடையிறது, பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், இந்த மாதிரி கீரை வகைகளும் நம்ம போட்டிருப்போம். பிளேலிஸ்ட்லாம் இருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்துட்டு அப்பளம். அப்பளம் வச்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் ரைஸ் சாதம். நம்ம ஏற்கனவே நெய் தடவணும் இல்லையா, அந்த இடத்துலையே சாதம் வச்சுட்டு பருப்பு பருப்பு வந்துட்டு நம்ம சாம்பார் வேக வச்சு எடுத்துருக்க பருப்புலையே கொஞ்சமாக எடுத்து தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, நெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கேன். அந்த பருப்பு வந்துட்டு கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு ப சிலர் பருப்பு பொடி வைப்பாங்க, நாங்கள் பருப்பை எடுத்து தாளிச்சிட்டோம். இப்போ பார்த்தோன்னா இது சாம்பார், ஏழு காய் சேர்த்த சாம்பார். அதுக்கடுத்து ரசம், ரசத்துக்கு அடுத்து தயிர், அப்புறம் வந்துட்டு பாயாசம். பால் பாயாசமும் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அதனால அதுவும் உங்களுக்கு காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் மெனுலேயே வந்திருக்கும் அது. கடைசியாக ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது இப்போ வந்துட்டு பருப்பு பருப்பை வந்துட்டு கொஞ்சமாக சாதத்தில் பிணைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்புறம் சாம்பார் ஊற்றி சாப்பிடணும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடலாம். கடைசியாக வந்துட்டு சாம்பார் காய் வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும், அதையும் வந்துட்டு நம்ம சைடில் வச்சுக்கிடலாம். இப்போ பார்த்தோன்னா நான் என்னென்னு சொல்லிடுறேன். ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், உப்பு, சேனைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய் பச்சடி, வெண்டைக்காய் மண்டி, கீரை பொரியல், அப்பளம், பருப்பு, நெய். இது வந்துட்டு சாம்பார் காய், சாம்பார், ரசம், தயிர், பால் பாயாசம், அப்புறம் டம்ளரில் தண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த விருந்தை நீங்களும் சமைச்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குது அப்படின்றதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you. Bye bye.